ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு தோல்வி சந்திச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். 2-0 சொல்லிட்டு இலங்கை அணி தொடர வென்றுட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இலங்கை அணியின் கேப்டன் Asalanka பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இலங்கை அணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிரிக்கெட் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக ஓடி ரொம்பவே சூப்பராக பவுலிங் போட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற பின் நம்ம Asalanka post match ப்ரெசன்டேஷனில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி போன்ற ஒரு பெரிய அணி அடிச்சிருக்கு, எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக அது எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை தான் கொடுக்கும். ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு தலை சிறந்த அணி. இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் இந்திய அணி ரொம்பவே வலுவான அணியாக இருக்காங்க. அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரோஹித், கோலி, அப்புறம் சிராஜ், நல்ல நல்ல வீரர்கள் இந்திய அணியில் இருக்காங்க. இவங்கள மாரி ஒரு நல்ல டீமுக்கிட்ட நாங்கள் அடித்தது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இதே ஒரு ஊக்கத்தோடு அடுத்த ஒரு தொடரை நாங்கள் நல்லா எதிர்கொள்வோம். இந்திய அணி அடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Asalanka பேசியிருக்காப்புல. அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் ஒருத்தர் கூட ஃபார்மில் இல்லை போலக்குது இந்திய அணியில். நீங்கள் சொல்லலாம் ரோஹித்து, கோலி, சிராஜ், அப்புறம் இன்னும் யாரோ குல்தீப்புன்னு சொல்லலாம். ஆனால் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு எதுவும் பண்ணலையே. ஏன்னா ரோஹித் சர்மா மட்டும்தான் தெரிஞ்சு சீரீஸை நல்லா விளையாடினார் பேட்டிங்கில். மற்றபடி வேறு யாருமே பேட்டிங்கில் சுத்தமாக ஒரு ஃபார்மில் இல்லாத மாதிரியே தெரியுது. ஏன்னா கேஎல் ராகுல் ஆடினாங்க, சரியா இல்லை. ஸ்ரேயஸ் ஐயர் ஆடினார், அவரும் சரியா இல்லை. விராட் கோலி அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரும் ஆடல. அதனால் இந்திய அணி ரொம்ப மோசமான ஒரு பேட்டிங் தான் வெளிப்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இதேமாரிலாம் டீம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலை ஆகாதுங்க. ஏன்னா அடுத்து ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வருது, அது இதுன்னு தொடராக வந்துட்டுருக்கு சீரீஸுங்க. அதனால் அடுத்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அதுமாதிரி சொல்லிட்டு நிறைய வருது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்லா விளையாடினா மட்டும்தான் அடுத்த ஒரு கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும். ஏன்னா ரோஹித், விராட் கோலி இன்னும் எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணி பார்த்திங்கன்னா இவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள ஒரு நல்ல டீம் செட்டில் ஆகிட்டு போகணும். ஏன்னா கில்லை நம்பிட்டு இருக்காங்க அடுத்த ஃப்யூச்சராக. அவர் ஆடுறதை பார்த்தா இன்னும் ஒரு 4 சீரிஸ் சரியா இல்லைன்னா உட்கார வச்சுருவாங்க போல. ஏன்னா அந்தளவுக்கு மோசமான பேட்டிங் அவர் ஆடிட்டுருக்காரு. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு வேறு எதனா ஒரு நல்ல ஒரு யங் பிளேயருக்கு வருதான்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வாய்ப்பு கொடுக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப காலம் நல்லா ஆடிட்டு வந்துட்டுருக்காரு. ஐபிஎல்ல சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. T20 உலக கோப்பையில் நாங்கள் எடுப்போம் அப்படி இப்படின்னாங்க, அவர் எடுக்கலை. அப்புறம் இந்த அயர்லாந்து சீரீஸில் கொடுத்தாங்க, சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த சீரீஸ் இந்த ஸ்ரீலங்கா சீரீஸில் ஒன் டேயில் வாய்ப்பு கொடுக்கல, T20யில் வாய்ப்பு கொடுக்கல. நீங்கள் ஓப்பனிங் இறக்கி கொடுத்தாரு நல்லா ஆடினார், ஒன் டவுன் இறக்கி விட்டாலும் நல்லா ஆடினார், நீங்கள் டூ டவுன் இறக்கி விட்டாலும் நல்லா ஆடினார். அதனால் எல்லா பொசிஷன்லையும் நல்லா ஆடின பிளேயர். ஆனால் அவருக்கான வாய்ப்புகள் மறுக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி அவருக்கு அடுத்த சீரீஸில் என்ன வாய்ப்பு கிடைக்குதான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கு பதில் ருத்ராஜ் கெய்க்வாடை இந்தியன் டீமில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்திய அணி சீரீஸை தோற்றுருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.